அனைவருக்கும் வணக்கம். இந்த மொட்டை வயல் வீடியோ எடுத்து போட்டுருக்கான்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கலாம். நான் அத்தனை மனித குலம் நல்லா இருக்கும்னு சொல்லி தான் இந்த மொட்டை வயலில் வந்து இந்த காட்டில் வந்து வீடியோ எடுத்து போட்டுருக்கிறேன். தயவுசெய்து அத்தனை பேர் இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்துருங்க. இது வந்து அத்தனை மனித குலத்திற்கும் தேவையான முக்கியமான தொகுப்பு. அதெல்லாம் மறக்காமல் பார்த்துருங்க. ஒரு பெண் வந்து ஒரு மல்லிகைப்பூ வச்சுட்டு நடந்து போகிறத வந்து லட்சக்கணக்கான பேர் லைக் பண்ணுறீங்க, பார்க்குறீங்க. ஆனால் ஒரு நல்ல விஷயத்துக்காக, நம்ம உயிர் வாழக்கூடிய விஷயத்துக்காக நான் பேசுகிறேன். தயவுசெய்து தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அத்தனை உறவுகளை வந்து பாருங்கள். நான் முன்பு சொன்ன மாதிரி பழசாக சொல்லிட்டு இருக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. எட்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து வெப்பம் அதிகரிக்கும், மழையளவு கம்மியாகும், அணைகள் வந்து தண்ணி குறைவாயின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை அந்த மூணு மாதத்துக்கு முன்னாடி மடி வந்து எல்லாத்துக்கும் வந்து அனுப்புனேன். பார்த்துருக்குறாங்க, ஒரு சிலர் வந்து பார்க்காம இருப்பாங்க. ஆனால் இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க பாருங்கள். என்னுடைய நம்மளுடைய அத்தனை எண்ணத்தையும் வந்து இறைவன்கிட்ட திருப்பி நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிற முக்கியமான தொகுப்பு. அதுக்கு முன்னாடி இந்த காடுகள் வந்து இப்படி காஞ்சிட்டு இருக்கிறதுனால அத்தனை வனவிலங்குகளை வந்து வெளியே வந்துட்டு இருக்குது. அதுக்கு உணவுக்கு வந்து ரொம்ப சிரமம், தண்ணி இல்லாதனால ரொம்ப சிரமப்படுது. மனிதர்களுக்கு இப்போ ரொம்ப சிரமமாயிட்டு இருக்குது. அங்கங்கே வந்து அத்தனை போர்வெல் கிணறுகளை வந்து கீழே போயிட்டுருக்குது. இந்த நிலை வந்து நீடிச்சதுன்னா இனி நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. வெப்பம் பார்த்தீங்கன்னா யாருனாலும் பொறுக்க முடியலைங்க. அங்கங்கே பார்த்தா ரோட்டில் ஆம்லெட் போட்டு காமிக்கிறீங்க, அதை போட்டு காமிக்கிறீங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே வெயிலுங்கிறது. ஆனால் நம்ம இறைவன்கிட்ட போகிறோம், யாராச்சும் நாம் நம்ம ஐம்புலங்களையும் அந்த இடத்துல அது கண்ட்ரோல் பண்ணி நம்ம வேண்டுதல் வைக்கிறோமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இந்துக்களாகட்டும், இஸ்லாமியர்களாகட்டும், கிறிஸ்தவராகட்டும், வேறு எந்த மதமாக ஆகட்டும், நாம் அத்தனை பேரும் வந்து இதை புரிஞ்சுக்கோணும். நம் மனித குலம் தவிர அத்தனை உயிரினங்களும் ஒரே பூமியில் தான் இருக்குது. இருக்கிற பகுதி தான் வெவ்வேறு, ஆனால் ஒரே உருண்டையில் தான் நம்ம இருக்கிறோன்னு நினச்சி பார்த்துக்கோணும். ஒரே காற்று சுவாசிக்கிறோம், அது மரங்கள் கொடுக்குது. அந்த மர மரங்கள் வந்து உயிர் வாழ்றதுக்கு தண்ணி வேணும், மனிதன் உயிர் வாழ்றதுக்கு தண்ணி வேணும். அதற்கு இயற்கை கிட்ட நாம் கெஞ்சி கூத்தாடி நம்ம வேண்ட வேண்டிய சூழ்நிலை. இப்போது இயற்கையோடு நாம் இல்லாதனால இது நம்ம வேண்ட வேண்டிய சூழ்நிலை. தயவுசெய்து அத்தனை எந்த மதமாகட்டும், நான் சொல்கிறது மதமெல்லாம் முக்கியம் கிடையாதுங்க. நான் சொன்ன மாதிரி பூமி ஒன்று, தண்ணி ஒன்று, காற்று ஒன்று, தானியங்கள் உணவுப் பொருட்கள் கிடைக்கிறது ஒன்று. இன்றைக்கி ஒருத்தர் வேலை செஞ்சால் தான் நாம் அந்த உணவு உற்பத்தி பண்ண முடியும். ஒருத்தர் சார்ந்து ஒருத்தர் தான் வாழ்ந்தாகணும். எல்லா கோள்களும் நம்ம ஈர்ப்பு விசைக்கு பூமிக்கு சம்மந்தம் இருக்குது. அதனால் அத்தனை கோளும் இதுக்கு சம்மந்தம் இருக்குது. சூரியன்லேருந்து அத்தனையும் சம்மந்தம் இருக்குது. பஞ்சபூதங்கள் வந்து இதுக்கு எல்லாமே சம்மந்தப்படுது. அதை வந்து அத்தனை மனிதர்களும் புரிஞ்சுக்கோணும். புரிஞ்சு நீங்கள் இன்றைக்கிருந்து அத்தனை பேர் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கறி சாப்பிட்டுக்கிறோம், நம்ம எப்படி மனசில் நினைக்கிறோன்னு நினைக்க வேண்டாம். கறி சாப்பிட்றது அது இதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்மளுடைய மனது எண்ணம் உள்நோக்கி திருப்பி நீங்கள் இந்த இயற்கையை வந்து வேண்டி அத்தனை கிரகங்களையும் வேண்டி இந்த பூமியை தண்ணியை அத்தனையும் நேசிங்க. வேண்டி ஒரு மூணு நாளைக்கு நான் சொல்கிறது, நீங்கள் எத்தனையோ விஷயத்தை வந்து கடைபிடிச்சிருக்கலாம். நான் இவன் என்னடா இப்படி சொல்கிறான் நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஏன்னா அத்தனை உயிர்களை வந்து நம்ம காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை. அதை புரிஞ்சு இந்த மரம் செடி கொடி எல்லாம் வாரதை பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப வருத்தமான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா தண்ணி இல்லாதனால இது பார்க்குறக்கே நம்மளுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதே மாதிரி மனிதர்கள் விலங்குகள் பார்த்திங்கன்னா அது சிரமப்படுது. இதை புரிஞ்சு இன்னையிலேருந்து காலையில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆறு மணிக்கு முன்னாடி அத்தனை உறவுகளும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்ணை மூடி நம்ம ஐன் புலன்களையும் அடக்கி அந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணி உள்முகமாக திருப்பி நீங்கள் வேண்டிக்கோங்க. நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, அதை வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கோங்க, தப்பு இல்லை. வேண்டிட்டு இயற்கையை வந்து நேசித்து வேண்டுங்க. மழை வந்து பேஞ்சு அத்தனை செடி கொடி மரங்களும் நன்றாக இருக்கும். விலங்குகளுக்கு இந்த தண்ணி வேணும், மனிதர்களுக்கு வேணும்னு சொல்லி மனசில் நினச்சி இன்னையிலேருந்து நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அதை நினச்சி பார்த்துக்கோங்க. நான் அந்த வேலை செஞ்சுட்டு இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும். ஆறு மணிக்கு முன்னாடி பண்ண முடியாட்டியும் கூட நீங்கள் சாயந்தரம் பண்ணுங்க, மற்ற நேரத்தில் நினைங்க. எல்லோரும் நினைக்கும் போது அந்த எண்ணங்கள் வந்து உங்களுக்கு, நம்ம எப்படி இந்த செல்ஃபோனில் பேசினா அந்த டவர் வந்து எல்லா பக்கம் போகுது, ஒருத்தருக்கு கால் பண்ணுறோம், அந்த மாதிரி நம்மளோட எண்ண அலைகள் வந்து எல்லா பக்கம் வந்து வைப்ரேஷன் உருவாக்கும். உருவாக்கும் போது அந்த இயற்கை வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கங்க. நான் தியான பயிற்சியில் இருந்த வரைக்கும், தியான பயிற்சிக்கு முன்னாடி வரைக்கும் இயற்கை நேச்சர் இருந்ததுனால தான் எனக்கு ஒரு சில உணர்வுகளை வந்து உள்ளுக்குள்ளே வந்து தோணும். அது வந்து நூறு பர்சன்டேஜ் நடந்துட்டுருக்குது. இது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு நம்ம வந்து வேண்டும் போது நம்முடைய நான் அகங்கார அகங்காரம் மட்டும் எப்போ வச்சுக்காதீங்க. இறைவன்கிட்ட விட்டுருங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டுறீங்களோ அந்த தெய்வத்தை விட்டு இயற்கையில் அத்தனையும் வழிபட்டு எண்ணம் நம்ம மனசு திருப்பி உள்முகமாக திருப்பி நீங்கள் வேண்டுங்க. நம்முடைய அத்தனை பேர் எண்ணங்கள் அங்கங்கே வந்து சுற்றும் போது இந்த இயற்கை வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி மழை வந்து இயற்கை வந்து வர வைக்கும். இது நம்புங்க, நூற்றுக்கு நூறு நம்பி இன்னிலேருந்து இதை நாம் தொடங்கிடலாம். நான் வந்து இன்றைக்கி இருந்து தொடங்குறதுக்கு ஆரம்பிச்சிடுறேன். ஏன்னா இயற்கை வந்து இன்றைக்கி தொடங்க சொல்லி நம்மளுக்கு உள்ளுணர்வு வந்து சொல்லுது. அதனால் நாம் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒருத்தர் வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுறதுக்குமே நம்ம அத்தனை பேரும் அத்தனை மனித குலங்களும் சேர்ந்து பண்ணும்போது அதற்கு வந்து வலிமை வந்து ஜாஸ்தி. இதை புரிஞ்சு அத்தனை மனித குலங்களும் உங்களுடைய சகோதரனாக நினச்சி நான் கேட்டுக்கிறேன். இன்னிலேருந்து அத்தனை பேர் பண்ணலாம். தயவுசெய்து இந்த தொகுப்பை அத்தனை பேர்த்துக்கு நீங்கள் அனுப்புங்க. நீங்கள் லைக் பண்ணாட்டி பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி பரவாயில்ல, அதுக்காக நான் அந்த வீடியோ போடல. இந்த தொகுப்பு வந்து அத்தனை பேர்த்துக்கு போகணும். மறக்காமல் சென்ட் பண்ணுங்கள். இது ஆதிமூல இறைவனின் கட்டளை. அனைத்து உயிரினங்களுடைய அனைத்து கோள்களுக்கும் அப்பாற்பட்ட ஆதிமூலை அத்தனை.